இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நம்மை செவையான வழியில் நடத்துவாராக. அவருக்கு பிரியமற்றவர்களை விட்டு நம்மை நீக்கலாக்குவாராக. கண்களை முடிச்சல் இந்த நாளிலும் உமக்கு பிரியமற்ற காரியங்களை நீக்கலாக்கி வழி நடத்துவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகம புத்தகம் 20வது அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்போது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. அன்பானவர்களே, இங்கே தாய் சாராயை அபிமெலேக் என்கிற அரசன் தன் அரண்மனைக்கு கொண்டு போன காரியத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. தம்முடைய பிள்ளைகள் பாவம் செய்யும் பொழுது தடுக்காத தேவன் அபிமெலேக்கு பாவம் செய்த பொழுது தடுத்தேன் என்று சொல்லுகிறார். சாராளை காப்பாற்ற தடுத்தார் என்று இங்கே வசனம் எங்கேயும் சொல்ல இல்லை. வசனம் சொல்லுகிறது, நீ உத்தம இருதயத்தோடு இதை செய்தபடியினால நீ பாவம் செய்யாதபடிக்கு நான் உன்னை தடுத்தேன். வசனங்கள் உத்தம இருதயத்தோடு தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கும்படி உலகமெங்கும் கர்த்தருடைய கண்கள், பூமி எங்கும் கர்த்தருடைய கண்கள் சுற்றித் திரிகிறதா. உத்தம இருதயம் உள்ள ஒரு மனிதனை தேவன் பூமி எங்கும் சுற்றித் திரிகிறார், தம்முடைய வல்லமை அவனுக்கு கொடுக்கும்படியாக. இப்ப ரெண்டு விதமான காரியத்தை நாம் காணலாம். ஒன்று, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய உத்தமம் என்று ஒன்று உண்டு. அது தேவனிடத்திலிருந்து வர வேண்டிய உத்தமம். தேவனால் தெரிந்து கொள்ளப்படாதவர்களுக்கு ஒரு உத்தமம் உண்டு, அது உலகத்தின் உத்தமம். இந்த அபிமெலேக்கு ராஜா சாராயை கொண்டு போனது உலகத்தின் நியாயங்களின்படி சரியானது என்று சொன்னால், அவன் ஒரு ராஜா, அந்த தேசத்தில் எந்த அழகுள்ள ஸ்திரியா இருந்தாலும் அவனுக்கு அவளை மனம் முடித்துக் கொள்வதற்கு எந்த விதமான கோட்பாடும் இல்லை, எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை, எந்த விதமான தடையும் இல்லை. அது அந்த நாட்கள்ல இருந்த ஒரு கலாச்சாரம். ஆனால் இதே தேவனுக்கு பிரியமான சங்கீதக்காரன் உரியாவின் மனைவியை தனதாக்கிக் கொள்ள பாவம் செய்ய, அதுவும் தேவனுடைய இருதயத்துக்கு பிரியமானவன் என்று எழுதப்பட்ட தாவீது, ஹல்லேலூயா, தேவன் தடுக்க இல்லை. அன்பானவர்களே, ஒரு மனிதன் உத்தம இருதயத்தோடு இதை செய்கிறானா இல்லையா என்பதை தான் தேவன் பார்க்கிறார். தாவீது உத்தம இருதயத்தோடு அதை செய்யவில்லை. பிளான் பண்ணி உரியாவுடைய மனைவி என்று அறிந்த பிறகும் அவனை கொலை செய்ய யுத்தத்துக்கு அனுப்பி யுத்தத்தில் அவனை பிளான் பண்ணி கொண்டு, ஹல்லேலூயா, இவன் அப்படி அல்ல. இவன் சொல்லுகிறான், அவன் இவளை சகோதரி என்று சொன்னானே, இவளும் அவனை சகோதரன் என்று சொன்னானே, ஆனபடினால் நான், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, உத்தம இருதயத்தோடு நாம் வாழ்வோமாக இருந்தா நாம் பாவம் செய்யாதபடிக்கு தேவன் நம்மை தடுக்க வல்லவராயிருக்கிறார். யார் என்பது முக்கியம் அல்ல. உத்தம இருதயத்தோடு, தேவனுக்கு பயந்த இருதயத்தோடு ஒரு மனிதன் வாழ்வானாக இருந்தால் தன் மனசாட்சிக்கே பயப்படாதவன் தேவனுக்கு எப்படி பயப்பட முடியும் என்பதுதான் கேள்வி. இவன் தன்னுடைய மனசாட்சிக்கு பயந்தான், தேவனுக்கும் பயப்படுகிறான். ஆண்டவர் வந்து சொற்பனத்தில் சொன்னோடையே ஹல்லேலூயா, அவள் மேல் கை போட இவன் பயந்தான். பார்வோன் தேவன் யார் என்று கேட்டான். அபிமெலேக்கு தேவன் சொன்ன உடனே தேவனுக்கு கீழ்ப்படிந்து, ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு பாவம் செய்கிறவர்கள் பலவீனத்தினால் பாவம் செய்கிறேன் என்று வாயால சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் உத்தம இருதயம் இல்லாமல், தேவனை பற்றி உத்தம இருதயம் இல்லாமல், ஹல்லேலூயா, துணிகரம் கொண்டு பாவம் செய்கிறபடினால தேவனும் விட்டு விடுகிறார் என்று ஒரு நாள் அவன் நியாயம் தீர்க்கப்படுகிறான். இந்த காலை வேளையில ஆண்டவரே, உத்தம இருதயத்தில் என்னை சிருஷ்டியும் என்று சொல்லுவோமா? கண்களை மூடி, ஆண்டவரே, இந்த நாளிலும் உத்தம இருதயத்தில் என்னை சிருஷ்டியும், உத்தம இருதயத்தில் என்னை சிருஷ்டியும், பாவத்துக்கு விலக்கி என்னை காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.